இப்ப புதுச்சேரியில தற்சமயம் ஒரு புயலாக உருவாகி வந்திருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த போலி மருந்துகள் தனி வந்திருக்கிறது. இதுல தெளிவான ஒரு இதுவும் இல்லாம தான் நம்ம இது வரைக்கும் இருக்கிறாங்க. யாருக்கும் எந்த ஒரு தெளிவான ஒரு ஐடியாவும் இல்லை, என்ன மருந்துகளை பத்தி, என்ன போலியா வந்துச்சுன்றது. இதுல பெரிய பெரிய கம்பெனிஸோட போலியாக அச்சடிக்கப்பட்ட மருந்துகள் விற்பனைக்கு வந்திருக்குது. அதை மக்கள் உட்கொள்ள வேண்டி வந்திருக்குது. இதுல வந்து நிறைய மேஜரான முக்கியமான உயிர் சேவை மருந்துகள், சுகருக்காண்டிய மருந்துகள், தலை சுத்தலுக்கான மருந்துகள், நரம்பியல் சம்பந்தப்பட்ட மருந்துகள் அப்படின்ற பெரிய பெரிய கம்பெனிஸோட மருந்துகள் வந்து ஃபேக்காக இங்க pondicherryல விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இதனால வரக்கூடிய விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருந்துக்கு ஏற்றாப்புல விளைவுகள் கொடுக்கும். ஏன்னா ஒரு ஃபேக்கான மருந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்லைன்னா, ஒரு சுகர் பேஷண்ட்டு அந்த சுகர் மாத்திரை எடுத்துக்கிறாங்க அப்படின்னும் போது சுகர் லெவல் நார்மலாவே வராது. ஆனா பேஷண்ட் வந்து சுகர் குறையல குறையல குறையலன்ட்டு அவங்க இது பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ மருந்தோட எஃபெக்ட்ஸ் நல்லா இல்லை, ஒரு லோக்கலி மேட் medicines அதுக்கும் ஒரு கம்பெனி மெடிசன்ஸுக்கும் பிராண்டட் மெடிசன்ஸுக்கும் ஜெனரிக் மெடிசன்ஸுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. இப்போ இது பிராண்ட்ல இல்லை, ஒரு அப் டு ஸ்டாண்டர்ட் இல்லை அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, பேஷண்ட்டுக்கு சுகர் வேல்யூஸ் கம்மியாகாது. பேஷண்ட்டு தடுமாறிட்டு இருப்பாங்க, டாக்டர்ஸும் தடுமாற ஆரம்பிப்பாங்க. ஏன் பேஷண்ட் குறையல, இவ்வளவு நாள் கரெக்டா போயிட்டு இருந்தது அப்படின்னு. அந்த மாதிரி போகும்போது ட்ரீட்மெண்ட்டும் பாதிக்கப்படும், பேஷண்ட்டும் பாதிக்கப்படுவாங்க, மருத்துவர்களுக்கு ஒரு கெட்ட பேராக உருவாகும். இது ரொம்ப கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மருத்துவத்துறையும் பாதிக்கப்படுது. மொத்த இதுவுமே மக்களுக்கு ஒரு மருத்துவத்துறை மீதும் மருத்துவர்கள் மேல இருக்க நம்பிக்கை போற அளவுக்கு பாதிப்புகள் உருவாகும். பேஷண்ட்ஸ் கஷ்டப்படுறது, அதுக்காண்டி தான் இங்க மருத்துவத்துறை வந்திருக்கிறது. நோயாளிகளை சரி பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கையில தான் மருத்துவ நோயாளிகள் டாக்டர்கிட்டே வராங்க. அவங்க எழுதுற மருந்துகள்ல நடக்கப்படுற இந்த கலப்படமோ இந்த போலியான மருந்துகளோ ரொம்ப பிரச்சனைகளை உருவாக்கும். ஒரு இதுக்கு ஒரு வலிப்புக்காண்டிய ஒரு மருந்து கொடுக்குறாங்க, அது போலியான மருந்தோ லோக்கல் ஸ்டாண்டர்ட் இல்லாத ஒரு மருந்தா இருந்துச்சுன்னா பேஷண்ட் வலிப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இதோட விளைவுகள் நீங்களே யோசிச்சு பார்த்தீங்கனாலே பயங்கரமா இருக்கும். இது எவ்வளவு பிரச்சனைகளா போனா கண்டினியூஸா ஃபிட்ஸ் வர ஒரு கண்ட்ரோலுக்கு வந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க doctors. இப்ப போலியான மருந்துகள்னாலே எதுனாலையும் வர பிரச்சனை என்ன ஆகும்னா, பேஷண்ட்டுக்கு திருப்பி திருப்பி வலிப்புகள் வரலாம். அது பேஷண்டோட உயிருக்கே ஆபத்தாகவும் முடியலாம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு மருந்துகள் இருக்குது. அவங்க நார்மலா ஒரு மகப்பேறு மருத்துவர் எழுதி கொடுக்குற ஒரு அயன் டானிக்கு இல்லை ஒரு அயன் tablets இதெல்லாம் மருத்துவ இது வரும்போது பிரெக்னன்சி டைம்ல பிரச்சனையாக கூட போய் முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. மருத்துவரும் கொடுத்துட்டு இருப்பாங்க, பேஷண்ட் உட்கொள்ளுன்னு இருப்பாங்க. ஆனா பேஷண்ட்டுக்கான சரியான கிடைக்க வேண்டிய சத்துக்கள் கிடைக்காது. இதனாலையும் பிரச்சனைகள் வளர்த்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள். இந்த மாதிரி ஒரு ஒரு மருந்துலையும் அவங்க பண்ணியிருக்கிறது ரொம்ப கண்டனத்துக்குரியது. இதுக்கு அரசாங்கம் உடனடியாக இது பண்ணி மருத்துவத்துறையும் இதுவும் சேர்ந்து அரசாங்கமும் சீக்கிரமாகவே இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.